ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இருபத்து ஆறு வயது. எங்களது திருமணம் காதல் திருமணம். நாங்கள் இருவரும் தென் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். சென்னையில ஒரு ஐடி நிறுவனத்துல வேலை பார்த்து வருகிறோம். காலேஜ் மற்றும் வேலை காரணமாக நான் ஹாஸ்டல் பிஜியில் இருந்ததால சமையல் கற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. என் கணவர் என்னை சமையல் கற்றுக்கொள்ள ஒருபோதும் கட்டாயப்படுத்தவே இல்லை. ஏனெனில் அவர் மிக நல்ல சமையல்காரர். அவர் பெரிய உணவு விரும்பி. இன்ஸ்டாகிராமில் என்ன வீடியோ பார்த்தாலும் அதை சுவையாக செய்து விடுவார். எனக்கு தற்சமயம் அடிப்படை சமையல் மட்டுமே தெரியும். எல்லாமே நன்றாக இருந்தது. கடந்த வருடம் ஒரு வீடு வாங்கியது வரை. அந்த வீடு ஒரு விவாகரத்தான பெண்ணின் சொத்து. அந்த வீடு அவருக்கு ஒரு பங்காக அவர் குடும்பத்தினரால் கொடுக்கப்பட்டது. வீடு மிகவும் நல்ல இருந்தது. நல்ல சலுகையிலும் கிடைத்தது. ஆனால் ஒரே நிபந்தனை அந்த பெண் போட்டார். அந்த வீட்டின் தரைப்பகுதியை அவர் லீசுக்கு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். அதற்கு நாங்களும் ஒப்புக்கொண்டோம். அந்த லேடி வயது முப்பத்தி இரண்டு, மிகவும் இனிமையாகவும் நன்றாக பேசக்கூடியவராகவும் இருந்தார். நல்ல சமையல்காரரும் கூட. சில சமயங்களில் எங்களோடு சமையல் டிப்ஸ் பகிர்ந்து கொள்வார். எனது கணவருக்கு மிகவும் பிடித்த பரோட்டாவையும் அவரே செய்து கொடுக்க கூட சொல்வார். எல்லாம் சாதாரணமாக இருந்தது. பின்னர் என் கம்பெனி வாரத்திற்கு மூன்று நாட்கள் அலுவலகத்தில் பணியாற்ற வேண்டும் என்று கட்டாயம் வைத்தது. எனது கணவர் வீட்டிலிருந்து வேலை செய்து கொண்டே இருந்தார். நான் இல்லாத நேரங்களில் அவருக்கு சாம்பார், எளிதான உணவுகளை அந்த லேடியிடம் கேட்டு கொடுக்கச் சொல்வேன். இந்த நேரங்களில் அவர்கள் இருவருக்கும் நல்ல இணைப்பு உருவானது. ஒரு நாள் வேலை முடித்து வீட்டுக்கு வந்தபோது வீட்டில சுட சுட பஜ்ஜி, வடை இருந்தது. யாரு செய்தாங்கன்னு கேட்டப்போ அந்த ஆன்ட்டி தான் செய்தாங்கன்னு சொன்னாரு. அது எனக்கு பெரிய அதிர்ச்சி அளித்தது. என் வீட்டிலேயே செய்து இருந்தார்கள். ஏன் அவர் வீட்டிலல்லாமலும் இங்க செஞ்சாங்கன்னு கேட்டேன். கணவர் சில மோசமான காரணங்களை சொன்னார். எனக்குள் சந்தேகம் கிளம்பியது. ஒரு நாள் என் கணவரிடம் டீம் டின்னர் இருக்கு, லேட்டாகத்தான் வருவேன்னு பொய் சொன்னேன். ஆனால் ஹாஃப் டே விடுப்பெடுத்து வீடு வந்து அமைதியாக உள்ளே போனேன். அந்த மிகவும் வேதனையாக்கியது. சமையல் செய்யும்போது இருவரும் சமையலறையில் மிகவும் நெருங்கி பழகிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்து அதிர்ச்சியடைந்து நான் என் கையில் கிடைத்ததையெல்லாம் வீசி அடித்து கோபத்தில் வீட்டை விட்டு வெளியேறி என் தோழியின் வீட்டுக்கு சென்றேன். என் பெற்றோரிடமும் செல்ல முடியவில்லை. ஏனெனில் இவரை திருமணம் செய்வதற்காக அவர்களிடம் சண்டை போட்டேன். அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அவங்க என் பசியை அணைத்தாங்க, நானும் அவங்க பசியை அணைச்சேன், அவ்வளவுதான் என்றார். அதை நான் எப்படி சகிப்பேன்? நாங்கள் வீட்டில் இருக்கும்போது தினமும் உடலுறவில் ஈடுபடுவோம். இப்போதும் வாரத்தில் இரண்டு முறை ஈடுபடுகிறோம். அவருக்கு எந்த குறையும் வைக்கவில்லை. இருந்தோம். வீட்டுக் கடனை தீர்க்கத்தான் நானும் வேலைக்கு சென்றேன். ஆனால் இப்போது என் உயிரைப் போல நேசித்த மனிதனையே நம்ப முடியாமல் போச்சு. என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் போய்விட்டது. வாழ்க்கை முழுக்க குழப்பமாகிவிட்டது. என்னதான் செய்வது தற்போது?